மனாக்கிபு Sahabah, நானிலம் நவிலும் நபித்தோழர்கள்.
பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா. அன்புக்குரிய நேயர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. தொடர்ச்சியாக கண்ணியமான அருமை தோழர்கள், அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியமான நபித்தோழர்கள் சம்பந்தமாக நாங்கள் கதைத்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினத்திலே மிக முக்கியமான ஒரு சஹாபி, எந்த சஹாபியும் புரியாத ஒரு சாதனையை புரிந்து உலகத்திலே கியாமத்துடைய நாள் வரைக்கும் தனது பெயர் ஒலிப்பதற்கு காரணமாக திகழக்கூடிய ஒரு சஹாபி தான் ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா அஸ்ஸஹ்மி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். கண்ணியமானவர்களே, இந்த அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா அஸ்ஸஹ்மி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிக முக்கியமான ஒரு சஹாபியாக கருதப்படுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் மிக முக்கியமான வல்லரசாக காணப்பட்ட இரண்டு நாடுகள், இரண்டு வல்லரசுகள். ஒன்று பாரசீக வல்லரசு, இரண்டாவது ரோம் வல்லரசு. இந்த இரண்டு வல்லரசுகளும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே காணப்பட்ட மிக முக்கியமான இரண்டு வல்லரசுகள். இந்த இரண்டு வல்லரசுகளுடைய ஜனாதிபதிமார்களையும் சந்தித்து அவர்களுக்கு Islam த்துடைய தூதை எத்தி வைக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஒரே ஒரு நபித்தோழருக்கு தான் கிடைத்தது. அவர்தான் ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா அஸ்ஸஹ்மி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். வேறு எந்த நபித்தோழருக்கும் இந்த சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. இரண்டு சாம்ராஜ்யத்தை ஆளக்கூடிய, இரண்டு வல்லரசுகளை ஆளக்கூடிய இரண்டு தலைவர்களையும் சந்தித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தூதை எத்தி வைக்கக்கூடிய அந்த பாக்கியம், அந்த சாதனை அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா அஸ்ஸஹ்மி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மாத்திரமே கிடைத்திருக்கிறது என்பதை வரலாறு ஏற்றுக்கொள்கிறது. கண்ணியமானவர்களே, ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கவனம் சர்வதேசத்தை நோக்கி சென்றது. Madinah வில் Makkah வில் வாழக்கூடியவர்களுக்கு Islam த்தை சொன்ன அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி ஆறுக்கு பின்னால் Islam வளர ஆரம்பிக்கின்ற போது Madinah விலே சஹாபாக்கள் வாழ்ந்து கொண்டிருக்க இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே Madinah வுக்கு வெளியால் வாழக்கூடிய, Makkah வுக்கு வெளியால் வாழக்கூடிய, ஹிஜாஸுக்கு வெளியால் வாழக்கூடியவர்களுக்கும் இந்த Islam போய் சேர வேண்டும். அவர்களும் இந்த Islam த்தை ஏற்று சுவர்க்கத்துக்கு செல்ல வேண்டும், மனிதர்களாக அவர்கள் மாற வேண்டும், அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்ற கவலையோடு ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது நபித்தோழரில் ஆறு சஹாபாக்களை தெரிவு செய்து, பொருத்தமான ஆறு சஹாபாக்களை தெரிவு செய்து, அரபு அல்லாத வேறு மொழி பேசக்கூடிய மன்னர்களுக்கும் இளவரசர் இளவரசர்களுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Islam த்துடைய தூதை அனுப்ப நாடினார்கள். அப்போது ஆறு சஹாபாக்களை தெரிவு செய்து ஆறு பிரதேசங்களுக்கு நீங்கள் Islam த்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், நான் முஹம்மது எழுதுகிறேன், அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது எழுதுகிறேன், Islam த்தை பின்பற்றுங்கள், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், உங்களுக்கு ஈடேற்றம் கிடைக்கும், உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும் என்ற செய்தியை மிக சுருக்கமாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுதி ஆறு தோழர்களின் மூலமாக ஆறு பிரதேசங்களுக்கு அனுப்பினார்கள். அப்போது கண்ணியமானவர்கள், முதலாவதாக கிஸ்ரா, அதாவது பாரசீக அந்த சாம்ராஜ்யத்துடைய வல்லரசுடைய தலைவர் கிஸ்ராவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுதிய அந்த கடிதத்தை அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தெரிவு செய்து அவர்களுடைய கரத்திலே கொடுத்தார்கள். கண்ணியமானவர்களே, அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தட்ட தனிய துணைக்கு உதவிக்கு யாருமே கிடையாது. பிள்ளைகளை மனைவி மக்களை விட்டுவிட்டு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த தூதை யாரிடத்தில் ஒப்படைக்கும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பணித்தார்களோ அவரிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்ற அந்த உன்னத நோக்கத்தோடு Madinah வை விட்டு வெளியேறி செல்கிறார்கள். கிஸ்ராவுக்கு செல்கிறார், அதாவது பாரசீகத்துக்கு செல்கிறார்கள் கிஸ்ரா மன்னனை சந்திப்பதற்காக. கிஸ்ரா மன்னனுக்கு கேள்விப்படுகிறது, இப்படி என்னை ஒருவர் சந்திப்பதற்காக வந்திருக்கிறார் என்று கேள்விப்பட்டவன் அந்த மன்னன் தன்னுடைய அரச சபையில் இருக்கக்கூடிய மந்திரிமார்களை, கவர்னர்களை, அமைச்சர்மார்களை எல்லாம் அழைத்து ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்கிறான். இப்போது கண்ணியமானவர்களே, அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா அஸ்ஸஹ்மி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தட்ட தனிய அவர்களுடைய அந்த சாதாரண அந்த கழுதையிலே சாதாரண ஆடை அணிந்தவர்களாக, புழுதி படிந்தவர்களாக, பலவீனமான ஒரு தோற்றத்தோடு அந்த அரச சபைக்குள்ளால் வருகிறார்கள். வருகின்ற போது கிஸ்ரா மன்னன் அந்த சபையில் இருந்த ஒருவரை பார்த்து சொல்கிறார், இவருடைய கரத்தில் இருக்கக்கூடிய கடிதத்தை நீங்கள் எடுத்து என்னிடத்தில் தாருங்கள் என்று. கண்ணியமானவர், இப்போ அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த நபரிடத்தில், அரச சபையில் இருந்த மனிதனிடத்திலே, மன்னரின் மூலம் ஏவப்பட்ட அந்த மனிதனிடத்தில் அந்த கடிதத்தை கொடுப்பதற்கு மறுத்தார்கள். என்ன காரணம் என்றால், அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இந்த கடிதத்தை, இந்த அழைப்பை, இந்த தாவத்தை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிஸ்ரா மன்னனிடத்தில் தான் கொடுக்க சொன்னார்களே தவிர உன்னுடைய கையிலே கொடுக்க சொல்லவில்லை. எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த சஹாபாக்கள் உள்ளத்தால் நேசித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேச்சை மதித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முடிவுக்கு, கருத்துக்கு மதிப்பு கொடுத்தார்கள் என்பதை தான் நாங்கள் இங்கு பார்க்க வேண்டும். சொன்னார்கள், உன்னுடைய கையிலே நான் தரமாட்டேன், உன்னுடைய மன்னன் என்னிடத்தில் எடுக்கச் சொன்னாலும் கூட உன்னுடைய கையிலே நான் தரமாட்டேன். தைரியத்தை பாருங்கள், நபியுடைய வார்த்தை எந்த அளவுக்கு மதித்தார்கள். சொன்னார்கள், நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார், கிஸ்ரா மன்னனிடத்தில் கொடுக்குமாறு அவனிடத்தில் தான் நான் கொடுப்பேன் என்று சொல்லி அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த கடிதத்தை நேரடியாக சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த தூதை நபி அவர்கள் சொன்ன பிரகாரம் கிஸ்ரா மன்னனுடைய கையிலே கொடுக்கிறார்கள். இப்போது அந்த கிஸ்ரா மன்னன், அவனுக்கு அதனை படிக்க தெரியாது, அரபு மொழியிலே இருந்தது. அந்த சபையில் இருந்த ஈராக் நாட்டைச் சேர்ந்த அரபு தெரிந்த ஒரு மனிதனை அழைத்து அதை வாசிக்கச் சொல்கிறான். அப்போது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹம்மது கிஸ்ராவுடைய மன்னனுக்கு எழுதக்கூடிய விடயம் என்னவென்றால், அஸ்ஸலாமு அலா மனித்தப அல் ஹுதா, நேரு வழியை யார் பின்பற்றுவார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைக்கும் என்ற சுருக்கமான கடிதத்தை, அங்கு எழுதப்பட்ட விடயத்தை அந்த அந்த சபையில் இருந்த ஒரு மனிதர் வாசித்து காட்டுகின்ற போது கிஸ்ரா மன்னன் நினைத்துக் கொண்டிருந்தார், உலகத்தை ஆள்வது நான் மாத்திரம்தான், முஹம்மது அடிமை அல்லவா, ஒரு அடிமையால் எப்படி எனக்கு இப்படி இவ்வாறான அழைப்பு தர முடியும் என்று அந்த பெருமையின் காரணத்தினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கடிதத்தை கிழித்து விடுகிறார்.
கிழித்தவுடன் அந்த இடத்திலிருந்து அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வெளியேற்றப்படுகிறார்கள், துரத்தப்படுகிறார்கள். அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் Madinah வுக்கு வந்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நடந்த விடயங்கள் எல்லாம் சொன்னபோது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு காலத்தில் அல்லாஹ் அந்த கிஸ்ரா மன்னன் எப்படி என்னுடைய கடிதத்தை கிழித்தானோ, சுருட்டினானோ, கசக்கினானோ, அது போன்று அல்லாஹ் அவனுடைய ஆட்சியை பிடுங்கி விடுவான், அல்லாஹ் அவனை சீரழித்து விடுவான் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பிறகு கண்ணியமானவர்களே, இரண்டாவது தடவை ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்திலே ஹிஜ்ரி பத்தொன்பதாம் ஆண்டு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர் ஒரு படையை ரோமுக்கு அனுப்புகிறார்கள். கைசர் மன்னன் வாழக்கூடிய ரோமுக்கு அனுப்புகிற போது சஹாபாக்களில் ஒரு சில பேர்கள் கைதியாக பிடிபடுகிறார்கள் ரோம் மன்னனுக்கு முன்னால். ரோம் மன்னன் அவர்களை சஹாபாக்களை சில பேர்களை கைதியாக பிடித்த போது அந்த கைதிகளில் ஒருவராக ஹிஜ்ரி பத்தொன்பதாம் ஆண்டு அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கருதப்படுகிறார். அந்த கைதிகள் ஒருவராக இருக்கிறார்கள். கண்ணியமானவர்கள், இப்போது அந்த கைசர் மன்னன் அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அழைத்து சொல்கிறான், நீ கிறிஸ்தவ மதத்தை தழுவி விடு, ஏற்றுக்கொண்டு விடு, நான் உனக்கு உன்னை விடுதலை செய்கிறேன். அப்போது அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார், இல்லை, நான் Islam த்தில் உறுதியாக இருப்பேன், உலக லாபங்களுக்காக மதத்தை விட மாட்டேன். அப்போது மீண்டும் அந்த கைசர் மன்னன் சொல்கிறான், நீ கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொள்வாயாக, என்னுடைய ஆட்சியில் பாதியை உனக்கு நான் தருகிறேன். அப்போது கூட அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஈமானிலே உறுதியாக இருந்தார்கள். சொன்னார்கள், இல்லை, உன்னுடைய முழு ஆட்சியையும், உலகத்துடைய ஆட்சி, அரபியர்களுடைய ஆட்சி, முழு உலகத்துடைய ஆட்சியை நீ எனக்கு தந்தாலும் கூட கண் சிமிட்டும் அளவு கூட நான் Islam த்தை விட மாட்டேன் என்று மார்க்கத்தில் உறுதியாக இருந்தார்கள். இறுதியாக பல விதத்தில் அவர்களுக்கு சித்திரவதை செய்யப்படுகிறது, அநியாயம் செய்யப்படுகிறது, அவர்களுக்கு வேதனைகள் கொடுக்கப்படுகின்றன. பிறகு அவன் பார்த்தான், அந்த கைசர் மன்னன் ஒருபோதும் இவர் Islam த்தை விட மாட்டார், மார்க்கத்தில் உறுதியாக இருக்கிறார் என்பதை அறிந்து கொண்ட அந்த கைசர் மன்னன் சொல்கிறார், நான் உன்னை விடுதலை செய்வேன், நீ எனது தலையை முத்தமிட வேண்டும். அப்போது அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கண்ணியமானவர்களே சுயநலவாதியாக இருக்கவில்லை, தான் மாத்திரம் விடுதலை பெற்று வாழ வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. சொன்னார்கள் அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உள்ளத்தால், அல்லாஹ்வுடைய விரோதியுடைய தலையை நான் முத்தமிடுவேன், பிரச்சனை இல்லை, ஆனால் என்னை மாத்திரமல்ல, அந்த மன்னனிடத்திலே சொன்னார்கள், என்னை போன்று என்னை போன்ற கைதிகள், Muslim கைதிகள் அனைத்து சஹாபாக்களையும் நீ விடுதலை செய்ய வேண்டும், அப்போது நான் உன்னுடைய நெத்தியை, உன்னுடைய தலையை நான் முத்தமிடுவேன் என்று சொன்ன போது அந்த மன்னர் சொன்னான், ஆம், நீ எனது தலையை முத்தமிடு, உன்னோடு சேர்த்து எல்லோரையும் நான் விடுதலை செய்கிறேன் என்று சொன்னபோது அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பொதுநல உணர்வோடு அல்லாஹ்வுக்காக வேண்டி யாரும் கைதியாக இருக்கக்கூடாது, எல்லோருக்கும் விடுதலை கிடைக்க வேண்டும் என்ற அந்த உயர்ந்த நோக்கத்திலே அல்லாஹ்வுக்குரிய விரோதியாகிய, அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்யக்கூடிய, அநியாயம் செய்யக்கூடிய அந்த மன்னனுடைய தலையை முத்தமிட்டார்கள். கண்ணியமானவர் முத்தமிட்டு எல்லோருக்கும் விடுதலை பெற்றுக் கொடுத்தார்கள். இந்த செய்தி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு, அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் Madinah வுக்கு வருகின்ற போது அந்த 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 விடுதலை பெற்றவர்களை அழைத்துக் கொண்டு வருகிற போது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு இந்த செய்தி கிடைத்தது. இப்போது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு மனிதர்களும் Madinah வில் வாழக்கூடிய ஒவ்வொரு சஹாபாக்களும் அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா அஸ்ஸஹ்மியுடைய தலையை முத்தமிட வேண்டும். ஏனென்றால் எல்லோருடைய விடுதலைக்காகவும் அல்லாஹ்வுடைய விரோதியுடைய தலையை அவர் முத்தமிட்டிருக்கிறார். நீங்கள் எல்லோரும் அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா அஸ்ஸஹ்மியுடைய தலையை முத்தமிடுவது உங்களுடைய கடமை என்று சொல்லி நான் முதலாவதாக முத்தமிடுகிறேன் என்று சொல்லி அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய தலையை முத்தமிட்டு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கண்ணியப்படுத்தினார்கள். கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எனவே அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வாழ்வில் நிறைய விடயங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம், அடைந்து கொள்ளலாம், விளங்கிக் கொள்ளலாம், எங்களுக்கு கிடைக்கும். கண்ணியமானவர்களே, அதில் மிக முக்கியமான பகுதி என்ன? அவருடைய ஈமானிய பலம். இரண்டாவது, தைரியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த பொறுப்பை நிறைவேற்றுவதற்காக தைரியமாக தட்ட தனியே சென்று அந்த அமானிதத்தை அழகாக நிறைவேற்றினார்கள். அடுத்த விடயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேச்சை மதித்தார்கள். நபி அவர்கள் சொன்ன பிரகாரம் நடந்து கொண்டார்கள். அடுத்து அதே போன்று சொன்ன வேலையை முடித்துவிட்டு மீண்டும் Madinah வுக்கு வந்தார்கள். பிற்காலத்தில் மீண்டும் அவர்கள் கைதியாக பிடிபட்டு ரோம்லே அந்த மன்னனை சந்தித்த போது கைதியாக பிடிபட்டு பல சித்திரவதைகளுக்கும் அநியாயங்களுக்கும் அட்டூழியங்களுக்கும் அவர்கள் முகம் கொடுத்ததற்கு பின்னாலும் விடுதலை செய்யப்படக்கூடிய சந்தர்ப்பத்தில் கூட தான் மாத்திரமல்ல, என்னோடு இருக்கக்கூடிய தோழர்களும் விடுதலை பெற வேண்டும் என்று பொதுநல உணர்வோடு செயல்பட்டார்கள். ஒரு சுயநலவாதியாக அவர்கள் இருக்கவில்லை. எனவே நாங்களும் பொதுநல உணர்வை நாங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். சுயநல உணர்வை விட்டு நாங்கள் எங்களை களைந்து பொதுநல உணர்வு உள்ளவர்களாக சஹாபாக்களை போன்று நாம் என்று வாழக்கூடியவர்கள், நான் என்று இல்லாமல் நாம் என்று வாழக்கூடியவர்களாக நாமும் மாற வேண்டும் என்ற பாடத்தை அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா அஸ்ஸஹ்மி ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வாழ்க்கை எங்களுக்கு அழகாக எடுத்து காட்டுகிறது. வல்லநாயன் அல்லாஹ் தஆலா அவ்வாறான வாழ்வை உலகத்திலே வாழ்வதற்கு நமக்கு கிருபை செய்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.